Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும் அப்படின்ட்டு தான் இதை நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அக்கா எங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து எப்படி பண்றது, நீங்க எப்படி சேவிங்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத ஒரு வீடியோவா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நானுமே மந்த்லி வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுவேன். பட் என்னோட பட்ஜெட் வந்து ரொம்ப பெருசாலாம் வந்து இருக்காது. ஆஹ் ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வர அமௌண்ட்டே ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. ஆனா அதையும் தாண்டி அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னோட சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். இது நமக்கு இப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத தாண்டி நமக்கு ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது, ஏதாவது திடீர்னு எமர்ஜென்சி தேவைப்படும், பணம் தேவைப்படும் போது நம்ம யார்கிட்டயும் போய் கேட்காம அதுல இருந்து நம்ம ரொம்ப ஈஸியா வந்து எடுத்துக்கலாம். அதனால வந்து சேவிங்ஸ் வந்து எப்பவுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அக்கா வர காசே கம்மியா தான் இருக்கு, எங்களுக்கு வர்றதுக்கு வந்து செலவுக்கும் வீட்டு வாடகை கொடுக்கறதுக்குமே சரியா இருக்கு, அதுல எங்க இருந்து சேவிங்ஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதுக்குதான் நான் எப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணுவேன் அப்படின்றதான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து சம்பாதிக்கிறாரு. நானுமே முன்னாடி ஷூட்டிங் போயிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து நான் வீட்டுல தான் இருக்கேன். பொட்டிக் ரன் பண்ணிட்டு இருக்கேன், யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன். பட் யூடியூப்ல பெருசா அமௌண்ட் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ரொம்ப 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 மினிமமான அமௌண்ட் தான் வந்து வரும். ஏன் இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா, நான் பாக்குற வேலைக்கான ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட அதுல பேமெண்ட் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. அதனால பொட்டிக்ல வர வருமானம் வச்சோ ஏதோ ஒரு மேனேஜ் பண்ணி தான் வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். பட் இதுல வந்து சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா நான் எடுத்து வைப்பேன். இதுல நான் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோடது வந்து லோன் கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து மேனேஜ் வந்து பண்ணிக்க முடியும். ஆஹ் இதுல இருந்து எப்படி பண்ணுவோம்னா, இப்ப ஃபர்ஸ்ட் டே வந்து அவருக்கு சேலரி வருது அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து உட்காந்து ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து போடுவோம். ஆல்ரெடி இந்த போன்ல வந்து ஒரு லிஸ்ட் வந்து போட்டு வச்சிருப்பேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இஎம்ஐ வந்து என்னென்னலாம் வந்து பே பண்ணணும் அப்படின்றது வந்து போட்டு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிட்டே வருவேன். இந்த இஎம்ஐ எல்லாம் வந்து இப்ப முடிச்சாச்சு. அடுத்தது என்னது, வீட்டுக்கு வந்து மல்லிகை சாமான் வாங்கணும், நான்வெஜ் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கு வந்து எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண போறேன், ஆஹ் வீட்டு மந்த்லி செலவு, மத்தபடி வேற ஏதாவது திங்ஸ் வாங்குறதா இருக்கும்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எவ்வளவு பண்ண போறேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து ஆல்ரெடி எப்பவுமே நம்மளோட போன்ல வந்து இருக்கும். இப்ப கரண்ட் பில் கட்ட வேண்டியதா இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே டிக் பண்ணி ரெண்டு பேரும் உட்காந்து ஆஹ் இவ்வளவு போகும், இவ்வளவு வந்து நான் இதுல வந்து மினிமமா இவ்வளவு சேவிங்ஸ் வந்து எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வந்து ஃபர்ஸ்டே வந்து போட்டு முடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் நாங்க பண்றது இதுதான். சம்பளம் வந்த உடனே இதுதான் வந்து பண்ணுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் மாசத்துல மினிமமா ஒரு ஆயிரம் ரூபாவாவது கண்டிப்பா சேவிங்ஸ்க்குன்னு நான் வந்து கண்டிப்பா வந்து எடுத்து வச்சிருவேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு பதினையாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா உங்களோட சம்பளம் வந்து எவ்வளவுன்னு நினைச்சுக்கணும்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான் நமக்கு சம்பளம் வருது. அந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு வந்து சம்பள காசே இல்லை அப்படின்றத நீங்க மைண்ட்ல எப்பவுமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்குள்ள என்ன பட்ஜெட் உங்களால வந்து பட்ஜெட்குள்ள வந்து செலவு பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஏதோ ஒரு உண்டியல்லையோ இல்ல ஏதோ ஒரு நீங்க சேவிங்ஸ் பாக்ஸ்லயோ எதுலயோ ஆஹ் ஒரு ஒரு டப்பால கூட போட்டு அந்த ஆயிரம் ரூபாயை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஆயிரம் ஆயிரம் ரூபாயை பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா உங்ககிட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். இப்ப நம்ம பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கும் இருபதாயிரம் ரூபாய்க்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது நம்ம பன்னெண்டு மாசம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து வந்து நிற்கும். பட் இந்த ஆயிரம் ரூபாயை நம்ம ரொம்ப ஈஸியா செலவு பண்ணுவோம். ஈஸியானா ஏதோ ஒரு விஷயம் டக்குன்னு இப்போ ஒரு நான்வெஜ் வாங்க போறோம் அப்படின்னா கூட மினிமம் ஐநூறு ரூபாய் இல்லாம இப்ப வாங்க முடியாது. ரெண்டு தடவை நான்வெஜ் வாங்குனீங்க இல்ல வெஜிடபிள்ஸும் நான்வெஜ்ஜும் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வந்து ஈஸியா செலவாயிடும். அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்றது என்னென்னலாம் வந்து சம்பளத்துல இருந்து பண்ண போறீங்கன்றத ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. செகண்ட் விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் சேலரினா பத்தொன்பதாயிரம் ரூபாய் சேலரின்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஆயிரம் ரூபாயை வந்து கண்டிப்பா சேவிங்ஸ்க்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, நான் ஆக்சுவலா நோட் பண்ணி வச்சிருக்கேன், எதையாவது மிஸ் பண்ணிடுவேனோ உங்ககிட்ட சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் சம்பளம் வந்த உடனே மல்லிகை சாமான் வந்து என்னென்னலாம் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டுப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வீட்டுல வந்து இப்ப நான் கடுகு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு கடுகு வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்குறேன் இல்ல ஒரு பாக்கெட்டே வாங்குறேன் அப்படின்னா அதுல வந்து யூஸ் பண்ணது போக மே மீதி கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா நான் அதுக்கேத்த மாதிரி தான் வந்து கடுகு வந்து வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி என்னென்ன திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இருக்கு, ஆஹ் என்னென்னலாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். இப்ப கோதுமை பாக்கெட் வந்து ஒரு ஒரு கிலோ நான் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னும் ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னு நெக்ஸ்ட் மந்த் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பேன். ஆனா அது யூஸ் பண்ணாம பாதி அப்படியே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தடவை வாங்கும் போது அரை கிலோவா வந்து வாங்கிப்பேன். இந்த மாதிரி எது நமக்கு தேவை தேவையில்லைன்னு பார்த்து முதல்ல எழுதி எடுத்துட்டு தான் கண்டிப்பா வந்து மா நம்ம மளிகை சாமான் வாங்குற இடத்துக்கே வந்து போவேன். அதே மாதிரி அங்க போயிட்டு தேவையில்லாத திங்ஸ் இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு எப்பவுமே வந்து வாங்க மாட்டேன். என்னோட பட்ஜெட் மளிகை சாமானுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வந்து எடுத்துட்டு போவேன். அந்த த்ரீ தௌசண்ட்ல மேக்சிமம் எல்லாமே வாங்க முடிச்சுட்டு ஆஹ் எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வந்து பேலன்ஸ் வந்து வர மாதிரி வந்து எப்பவுமே வந்து பாத்துப்பேன். அந்த டூ ஃபிஃப்டி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் ஒரு பாக்ஸ் வச்சிருக்கேன் வீட்டுல, குட்டி பாக்ஸ் மாதிரி ஒண்ணு, இந்த சரவணா ஸ்டோர்லாம் கிடைக்கும்ல பிளாஸ்டிக் டப்பா, அது மாதிரி ஒரு டப்பால எடுத்துட்டு வந்து அந்த டூ ஃபிஃப்டியை வந்து நான் அப்படியே வந்து போட்டு வச்சிருவேன். அப்போ வந்து என்னோட மாச கணக்குல மல்லிகை சாமான் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். பட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் செலவாயிடுச்சுன்னு சொல்லி தான் நினைப்பேன். சப்போஸ் சில மாசம் நூறு ரூபா கூட மீறும், சில மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மீறும். எவ்வளவு மீறுதோ அதை எடுத்துட்டு வந்து அப்படியே வந்து போட்டுருவேன். ஆனா என்னோட பட்ஜெட்க்கு மல்லிகை சாமான் வந்து த்ரீ தௌசண்ட் அப்படின்றது மட்டும்தான். இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்க்க வந்து ஆரம்பிப்பேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மாதிரி வந்து பேலன்ஸ் வந்து போட்டு வச்சிருவேன். அதே மாதிரி மல்லிகை சாமான் வாங்கும் போது ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொத்தமா வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம டெய்லி கடைக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆஹ் செலவு வந்து ஜாஸ்தியா தான் வந்து ஆகும். அதனால அப்படி வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு வந்து எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து எடுத்து காசு வந்து தனியா வச்சிருவேன். எப்படி வந்து வெஜிடபிள்ஸ்க்கு எடுத்து வைப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் வெஜிடபிள்ஸ்க்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறேன் மாசத்துக்கு அப்படின்னா, அந்த ஆயிரம் ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா இப்ப வாரம் மார்க்கெட்டுக்கே போறோம் அப்படின்னா மார்க்கெட்ல வந்து எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வருவேன். என்னோட பிளான் எப்படி இருக்கும்னா வாரத்துக்கு முந்நூறு ரூபா காய்கறி அப்படிதான் வந்து நான் பிளான் வந்து பண்ணுவேன். அப்ப தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகுமேக்கா நாலு வாரம் அப்படின்னாலே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஆக்சுவலா சண்டே வேற வரும். சண்டேக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் நான்வெஜ் வந்து எடுப்போம். அதனால அந்த த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ள என்ன வெஜிடபிள்ஸ்லாம் என்னால வாங்க முடியுதோ அதை வந்து கம்பல்சரி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அப்போ ஆஹ் நம்ம அந்த மாசம் ஃபுல்லா வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி வைப்போம்ல, அப்ப அதுல என்ன ஆகும்னா அதுல ஒரு ஐம்பது நூறு வந்து கண்டிப்பா எப்படியும் வந்து மீறும். அந்த அந்த காசையுமே எடுத்து அப்படியே நான் உண்டியல்ல வந்து கண்டிப்பா சேவ் பண்ணி வந்து வச்சுப்பேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப எங்கேயாவது பர்ச்சேசிங் போறோம் அப்படின்னா கையில இருக்க காசை வச்சுதான் வந்து என்ன தேவையோ அதை வந்து வாங்குவேன். அதை தாண்டி கிரெடிட் கார்டுல வந்து ஸ்வைப் பண்றதோ, ஆஹ் பரவாயில்ல நெக்ஸ்ட் மந்த் வந்து வந்து கட்டிக்கலாம், அது மாதிரி எப்பவுமே வந்து பண்ண மாட்டேன். என்னோட கையில என்ன பணம் இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் வந்து செலவு பண்ணணும்னு நினைப்பேனே தவிர இதுல வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றத வந்து பண்ண மாட்டேன். பட் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மைக் வாங்கியிருக்கோம், இல்லைன்னா வந்து பிரிண்டர் வாங்கியிருக்கோம், இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நான் கிரெடிட் கார்டுல போட்டு மந்த்லி வந்து பே பண்ணிடுவேன். அதுவுமே கரெக்டா வந்து பே பண்ணிடுவேன். பட் அதை தாண்டி நான் மல்லிகை சாமான் வாங்க போறேன், ட்ரெஸ் வாங்க போறேன், ஒரு கடைக்கு போறேன், சூப்பர் மார்க்கெட் போறேன், அப்ப ஸ்வைப் பண்ணுவோம், அது மாதிரி விஷயம்லாம் நான் எப்பவுமே வந்து ஃபாலோ வந்து பண்ண மாட்டேன். கண்டிப்பா அது மாதிரி பண்ணாம இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் பெருசா எதுவும் கடன் ஆகாம இருக்கிறத வச்சு ரொம்ப அழகா வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும். அக்கா நீங்க சொல்ற மாதிரி எங்களால மொத்தமாலாம் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்க முடியாதுக்கா, ஆஹ் என்னால வந்து பாத்தீங்கன்னா அன்னன்னைக்கு என்ன தேவையோ அப்பப்பதான் போய் வாங்க முடியும் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கண்டிப்பா வீட்டுக்கு பால் வாங்குவீங்க, ஏதோ ஒரு திங்ஸ் வந்து வாங்குவீங்கல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு ஒரு நா ஒரு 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 நாளைக்கு ஒரு நூறு ரூபா பட்ஜெட் வச்சிருக்கீங்க. இப்ப நான் காலையில ஒரு நூறு ரூபா வந்து கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா அதுல எப்படியும் சேஞ்ச் வந்து மீறும். அந்த சில்லறை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே வச்சு அடுத்த நாள் வந்து செலவு பண்ணுவோம். அதை மாதிரி பண்ணாம அதை வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் ஒரு மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதே வந்து சேஞ்சா போட்டு வச்சாலே அது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆஹ் ஒரு மினிமமான ஒரு அமௌண்ட்டாவது கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து இருக்கும். கண்டிப்பா அதை மாதிரி வந்து ஃபாலோ வந்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து ஆஹ் இப்ப நம்ம வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருப்போம், உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டு இருக்கோம், லைட் ஓடிட்டு இருக்கோம், ஆஹ் டிவி உள்ள பாத்துட்டு இருப்போம், யாராவது வராங்க, ஆஹ் இல்ல வந்து நமக்கு வெளியில ஏதாவது வேலை இருக்குன்னா அதை அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து வந்துருவோம். ஆஹ் இல்ல காலையில வந்து பசங்க வந்து ஹீட்ரு போடுறாங்க, ஆஹ் அது அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அப்பப்ப ஆஃப் பண்ணிட்டு வந்து வரணும். ஃபேன் தானே, லைட்டு தானே அப்படி எல்லாம் வந்து யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் கரண்ட் பில் வந்து ஜாஸ்தி ஆகும். இப்ப நம்ம மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டுறோம், இல்ல ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கட்டுறவங்க கூட இருப்பீங்க. அந்த மாதிரி கட்டுறீங்க அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாம விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த் பட்ஜெட்ல வந்து கரண்ட் பில் ஜாஸ்தியாச்சு அப்படின்னா மத்த விஷயங்கள் எல்லாமே வந்து அடிபடும். அதனால எப்பவுமே ஹீட்டர் போட்டீங்க அப்படின்னா ஹீட்டர் வந்து கரெக்டா சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணணும். அதே மாதிரி சில பேர் வந்து ஏசி வந்து போடுவாங்க, போட்டுட்டு வெறும் ரிமோட்ல மட்டும் ஆஃப் பண்ணுவாங்க, பட் அந்த மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ண மாட்டாங்க. அப்போ அது பின்னாடி வந்து அது ரன் ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் கரண்ட் பில் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். அப்புறம் டிவி வந்து வெறும் ரிமோட்ல மட்டும் ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் வந்து ஆஃப் பண்றது வந்து கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரண்ட் பில் வந்து மிச்சமாகும். அதனால அதுல இருக்கிற மணியை வச்சு நம்ம ஏதாவது சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணலாம். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியில வந்து சாப்பிடுறது. நான் வந்து எப்பவுமே வெளியில வந்து மோஸ்ட்லி சாப்பிடவே மாட்டோம். ஏதாவது ரொம்ப வந்து ஏதாவது ஒரு இப்போ வெட்டிங் டே வந்துச்சு, அன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா அவர் என்ன சொல்லிட்டார், நீ சமைக்கவே வேண்டாம், நம்ம வந்து வெளியில சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அது கூட அவர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால மட்டும்தான் வந்து ஒத்துப்பேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா என்ன சமைச்சு கொடுக்கறதுனாலும் வீட்டுல அவங்க என்ன கேட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மட்டும்தான் அவங்க கேட்கறத வச்சு மட்டும்தான் நான் சமைச்சு கொடுப்பேனே தவிர அதை தாண்டி நான் ஒரு விஷயம் வந்து பண்ணவே மாட்டேன். ஆஹ் வெளியில சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம நிறைய வந்து நம்ம பணம் வந்து மிச்சமாகும். அதுல இருந்துமே சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். அதே மாதிரி ஆஹ் இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஹ் இப்போ ஒரு பட்ஜெட் வந்து போடுவாங்க. இப்ப நான் வந்து இப்ப என்னோட வீட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளதான் வந்து பட்ஜெட் வந்து பண்ணுவேன். மாச கடைசி ஆயிடுச்சு, அந்த ஒரு இன்னும் ஒரு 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 வாரம் இருக்கு அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த ஒரு வாரத்துக்குள்ள செலவாயிடுச்சு அப்படின்னா இருக்கிற என்ன திங்ஸ் எல்லாம் இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் வந்து மேனேஜ் வந்து பண்ணுவேன். அதை தாண்டி வெளியில கடன் வாங்கியோ அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன். வீட்லயே திங்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னா கூட வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்கு அப்படின்னா வெறும் ஒரு தக்காளி குழம்பு வைப்பேன். அது மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சுதான் வந்து மேனேஜ் பண்ணுவோமே தவிர அதை தாண்டி வெளியில கடன் வாங்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணவே மாட்டேன். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆஹ் சேவிங்ஸை தாண்டி நமக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இல்லாம ஓகே இந்த மாச பட்ஜெட் வந்து நம்ம இதுக்குள்ள முடிச்சிட்டோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் நீங்க உங்களோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணும், உங்களோட மந்த்தை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. எந்த ஒரு கடனுமே இல்லாம உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா வந்து இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சீட்டெல்லாம் வந்து போடுவாங்க. சீட்டு போட்டு அந்த அமௌண்ட் வச்சு நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் வந்து இருப்பாங்க. அது சேவிங்ஸ்க்குமே நிறைய பேர் வந்து வச்சுப்பாங்க. இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா சீட்டெல்லாம் வந்து போடுறது இல்லை, ஐம்பதாயிரம் சீட்டு ஒரு லட்ச ரூபா சீட்டெல்லாம் போட முடியாது என்னால. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்ப தீபாவளி பொங்கல் வந்து நமக்கு கண்டிப்பா வரும். அந்த டைம்ல செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவேன் அப்படின்னா சின்னதா ஒரு பக்கத்துல இருக்கிற நமக்கு தெரிஞ்ச ஏரியா தானே இது, அதனால ரொம்ப வருஷமா இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஃபண்ட் வந்து போட்டிருக்கேன். அதுல எப்படின்னா மாசம் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அந்த மாதிரி வந்து கட்டுற மாதிரி வந்து இருக்கும். ஆஹ் நம்ம வாங்குற சம்பளத்துல இருந்து கண்டிப்பா இது வந்து தீபாவளிக்கான செலவு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சிருவேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றேன். இப்போ வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் நம்ம அதுல வந்து தீபாவளி வரைக்கும் ஒன் இயர் கட்டியிருப்போம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல பாதி அமௌண்ட்டுக்கு மேல நம்ம கிட்ட ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா கோல்டா வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க.
பட் நான் கோல்டு எப்பவுமே வந்து வாங்க மாட்டேன். அந்த கோல்டுக்கான அமௌண்ட் இருக்கும்ல, அதை வந்து எனக்கு திரும்ப கையில கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லுவேன். எப்பவுமே அவர் ஒரு சீட்டு நான் ஒரு சீட்டு கண்டிப்பா வந்து போடுவேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு எயிட் தௌசண்ட் வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்னா கூட கோல்டுக்கான காசே வந்து பதினாறாயிரம் ரூபாய் எங்க கையில வந்து வந்துரும். மீதிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு அரிசி மூட்டை வந்து கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ், பட்டாசு, ட்ரெஸ்ஸு, பாத்திரம், இந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் வந்து வரும். அந்த அரிசி மூட்டை வந்து எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போ அந்த இருபத்தஞ்சு கிலோ வாங்கினேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் வரைக்கும் அந்த ரெண்டு மூட்டை வந்து கரெக்டா வந்து இருக்கும். அதனால அரிசி வாங்குற காசு வந்து எனக்கு மிச்சம் வந்து கண்டிப்பா ஆகும். வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி ஃபண்ட் வந்து கண்டிப்பா வந்து போடுவேன். அதே மாதிரி தீபாவளினாலே கண்டிப்பா பட்டாசு வந்து வேணும். அப்போ நம்ம பக்கத்துல போய் கொஞ்சம் கொஞ்சமாலாம் வாங்கினோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய பட்ஜெட்டா வந்து வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தீபாவளி ஃபண்டுல வந்து நமக்கு பட்டாசு கொடுக்கறதுனால அதுவுமே நமக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டா தான் வந்து இருக்கும். இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்குல்ல, சில டைம்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற காசுக்கு ஏதாவது கோல்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து ஞாபகமா வந்து வாங்கி வச்சுப்போம். மொத்த காசையும் வந்து செலவு வந்து பண்ண மாட்டோம். இல்ல அப்படின்னா இதை வந்து அந்த ஆல்ரெடி சேவிங்ஸ்ல இருக்கும்ல அதுல தூக்கி போட்டு ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா மொத்தமா ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணுவோம். ஆஹ் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் என்னோட சேவிங்ஸ்க்காக வந்து பிளான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க சீட்டு போடுறீங்க, தீபாவளி ஃபண்டு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து கரெக்டான இடமான்னு சொல்லி செக் பண்ணி வந்து போடுங்க. நிறைய பேர் நகைச்சீட்டு எல்லாமே வந்து போடுவாங்க. நானுமே முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா நகைச்சீட்டு எல்லாமே வந்து போட்டுட்டு இருந்தேன். பட் இப்பெல்லாம் என்னால அதை வந்து பண்ண முடியல. ஏன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறதுனால வந்து பண்ண முடியல. நீங்க வீட்லயே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியும். ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் நம்ம வீட்டுக்கு செலவு அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா தான் நமக்கு செலவு பண்ணணும். மீதி இருபது ரூபாய கண்டிப்பா அது சேவிங்ஸ் தான் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியும். எவ்வளோ பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்றோம், ஆஹ் பட் இந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் போட்டு ஒரு குடும்பம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கான ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து இருக்கும். நிறைய பேர் இருப்பீங்க வீட்டுல, இந்த மாதிரி எதுக்கு பட்ஜெட் போட சொல்றது அப்படின்னா எல்லாத்துல இருந்தும் ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நூறு நூறு ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு மாசத்துக்கு கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் வந்து இருக்கு. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நான் சொன்ன விஷயத்துல எது உங்களுக்கு ஆஹ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லக்கா எங்களால இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் தப்பு, இதை இப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் அது உங்களோட விருப்பம் தான். அதனால இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எடுத்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.